ஒரு பொழுதுங்கய்யா, நல்லவங்க வயிற்றுல பிறந்தவங்க, நல்லவங்களுடைய அந்த வம்சாவழி வந்தவங்க ஒருபோதும் எந்த ஒரு உயிருக்கும் தீங்கு விளைவிக்க மாட்டாங்க. நம்பர் 1. நம்பர் 2, தாம் பசிக்கு இன்னொரு ஜீவனை உட்கொள்ள மாட்டாங்க. நம்பர் 2. நம்பர் 3, நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு மிருகம் வாயில்லாதது. அது அந்த வாயில்லாத ஜீவனை கொன்று நம்ம சாப்பிட்டு நம்ம இந்த தேகத்தை வளர்க்க முடியுமா? இல்லை வளர்த்தாதான் அந்த நியாயமா? ஒரு ஜீவனை வெட்டும்போது நீ நல்லா இருன்னு சொல்லுமா? சொல்லுங்க, நல்லா இருன்னு சொல்லுமா? அந்த ஜீவனை வெட்டும்போது அந்த ரத்தத்தில் ஒரு பழி வாங்குற உணர்வு இருக்கும். அந்த உணர்வு என்ன பண்ணுன்னா நம்ம உடம்புல வந்து சேர்ந்துரும். நம்ம வெட்டும்போது அந்த ரத்தம் அந்த கறியில் பதிஞ்சிரும். அந்த பதிவினம் நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புல பதிஞ்சிரும். அதால் தான் அந்த பார் என்கிட்ட வச்சுக்காத, அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். இதை சொல்கிறாங்கல்ல, கேள்விப்பட்டிருப்பீங்களா?